வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து குதிரைவாலியில் எப்படி kichadi பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குதிரைவாலி மட்டும் போட்டு பண்ணால் வந்து அவ்வளோ டேஸ்ட் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி இருக்காது. நம்ம அதில் வந்து மெடிசன் வேல்யூ நிறைய இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஃபுல்லாக வீட்டில் இருக்கிறவங்க, குழந்தைங்க இவங்கெல்லாமே வந்து வெறும் குதிரைவாலி மட்டும் போட்டு பண்ணுறப்ப இந்த சிறுதானியம் வந்து ஃபுல்லாக சேர்த்தி பண்ணுறப்ப தொடர்ந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம சமையல் பண்ணுற அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து நொய்யா கிடச்சிச்சின்னா, அந்த குருணையாக கிடச்சதுன்னா அதில் அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அளவு சொல்லிடுறேன், அந்த அளவு ஆட் பண்ணுங்க. அப்படி சப்போஸ் கிடைக்கலன்னா மிக்சியில் ஒரு 2 திருப்பி திருப்பி எடுத்தீங்கன்னா அது நல்ல ஒரு பாதி பாதி அரிசியாக நல்ல ஒரு ரவை பதத்துக்கு வந்துடும். அப்படி இருக்கிறப்ப இதோட ஆட் பண்ணி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். குதிரைவாலியில் நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது, Antioxidant நிறையா இருக்குது. அப்புறம் ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவை கரெக்டாக வைக்கும், நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது தருது. அதனால் கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ஸ் அளவு எவ்வளோன்னு சொல்லிடுறேன், பார்க்கலாம். இந்த உலக்கில் ஒரு உலக்கு வந்து நான் நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு நொய்யா பண்ணிட்டேன். இந்த குருணையாக பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணிட்டேன். ஒரு உலக்கு வந்து குதிரைவாலி போட்டுக்கிட்டேன். இது வந்து நல்ல குதிரைவாலி வந்து ஒரு 1.5 ஹவர் கிட்ட இது ரெண்டும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். அதோடையே நம்ம இந்த பட்டாணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சிச்சின்னா அது போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த பட்டாணி போட்டிங்கன்னா இது வந்து ஒரு 7 ஹவர்ஸ் ஊறினா தான் நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, 3 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்தங்காட்டி 2, கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி கொஞ்சம், முந்திரி இருந்தால் போடுங்க. இந்த ஸ்பூனில் ஒரு 3.5 ஸ்பூன் அளவு வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சோன்னே 1 by 1 போட்டுக்கலாம். கேரட் ஒன்று பெருசு வந்து இந்த அளவு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இந்த சைஸில். இஞ்சி வந்து இப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் இருந்தால் கூட பீன்ஸ் கொஞ்சம் போடலாம், நல்லாயிருக்கும். பீன்ஸ் இல்லாதங்காட்டி போடல. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாமே 1 by 1 போட்டுக்கலாம். கேரட்டு, முந்திரி எல்லாம் ஒன்றா போட்டாச்சு, பச்சை மிளகாய் எல்லாம். இது நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதங்கட்டும். இது இந்த கண்ணாடி பதம் வர்றப்ப தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கும். இந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். தக்காளியும் நல்லா வந்து இந்த எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினோன்னே நம்ம இந்த தண்ணி அளவு வச்சுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. 2 உலக்கு வந்து அளவு இருந்துச்சு அரிசி. ஒரு 5 உலக்கு வந்து தண்ணி வச்சுக்கலாம்.
நல்ல ஒரு கொதி வந்தோன்னா உப்பு அளவு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். குதிரைவாலி அரிசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நல்லா கொதி வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கலக்கி விட்டு நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. உப்பு கொஞ்சம் பத்தாம தான் இருக்குது. மறுபடியும் ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா சிம்மில் வச்சுட்டு அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டோன்னா நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மறுபடியும் குடிச்சு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் உப்பு பத்தலைன்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஊற்றுறவங்க இந்த ஸ்டேஜில் வந்து நெய் ஊற்றிக்கிட்டா நல்லா இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அப்படி நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதி வருது. நம்ம இப்போ மூடியை போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் குழஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். குதிரைவாலி கிச்சடி ரெடி. மல்லித்தழையெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு நெய் வந்து கோல்ட் ஆகும்ன்ட்டு நான் வந்து நெய் ஊற்றலை. நீங்கள் வந்து நெய் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றி நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குதிரைவாலியில் வந்து நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. சுகருக்கு ரொம்ப நல்லது. நிறைய புரோட்டீன் இருக்குது இதில். ரொம்ப நல்லது, ட்ரை பண்ணுங்கள். சாம்பார் வந்து வச்சுருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு. தேங்காய் சட்னியும் நல்லா இருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பட்டாணி வந்து நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி கிடைக்கிறப்ப அப்படியே ஆட் பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் அந்த ட்ரையான பட்டாணி போடுறப்ப ஒரு அது 6 ஹவர்ஸ் ஆகுது கொஞ்சம் ஊறினாதான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இது நம்ம மற்ற ரவையில் கிச்சடி பண்ணுறப்ப நம்ம வடச்சட்டியிலேயே வந்து தாளிச்சுட்டு அப்படியே வந்து செய்கிறப்ப சீக்கிரம் வெந்துடும். இது குதிரைவாலி அப்புறம் நம்ம அரிசியும் ஆட் பண்ணுறாங்காட்டி இப்படி குக்கரில் வைக்கிறப்ப நல்ல ஒரு குழஞ்சு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கிது. சப்போஸ் நீங்கள் வந்து குக்கரில் வைக்காமல் வடச்சட்டியில் வைக்கிறீங்கன்னா தண்ணி வந்து இன்னொரு 1.5 கிளாஸ் வந்து அதிகமாக ஊற்றிக்கோங்க.
அப்போதான் வந்து கிச்சடி வந்து நல்லா கொஞ்சம் குழஞ்சி வர்றப்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நெய் வந்து நீங்கள் எந்த அளவு வந்து அதிகமாக இதுக்கு இந்த கிச்சடிக்கு யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.